சந்திக்க தயாரா? நமது வாழ்க்கையில் அன்றாடம் எண்ணற்ற மனிதர்களை சந்திக்கின்றோம். அவர்கள் தெரிந்தவர்களாகவும் இருக்கலாம், தெரியாதவர்களாகவும் இருக்கலாம். தெரிந்த மனிதர்களை சந்திக்கும் பொழுது நமக்குள் என்ன உணர்வு ஏற்படுகிறது, அந்த சந்திப்பில் நாம் ஆற்றக்கூடிய எதிர்வினை என்ன என்பதை பற்றித்தான் இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக, பெற்றோரை சந்திக்கும் போது மரியாதையும் அன்பும் வெளிப்படுகிறதா யோசிப்போம். இரண்டாவதாக, குழந்தைகளை சந்திக்கும் பொழுது பாசம் வெளிப்படுகிறதா யோசிப்போம். மூன்றாவதாக, நண்பர்களை சந்திக்கும் பொழுது மகிழ்ச்சி வெளிப்படுகிறதா யோசிப்போம். நான்காவதாக, உறவினரை சந்திக்கும் பொழுது உண்மையான உறவு வெளிப்படுகிறதா யோசிப்போம். ஐந்தாவதாக, உடன் பணியாற்றும் பணியாளர்களை சந்திக்கும் பொழுது நேர்மறையான எண்ணம் வெளிப்படுகின்றதா யோசிப்போம். ஆறாவதாக, நமக்கு மேலுள்ள அதிகாரிகளை சந்திக்கும் பொழுது நேர்மையாக பதிலளிக்க முடிகின்றதா யோசிப்போம். ஏழாவதாக, கடவுளை சந்திக்கும் பொழுது பக்தி வெளிப்படுகிறதா யோசிப்போம். இதெல்லாம் சமுதாயத்தில் நாம் வகுத்து கொண்ட நெறிமுறைகள் அல்லது கற்றுக்கொண்ட பாடம். இவர்களெல்லாம் சந்திக்கும் பொழுது இதெல்லாம் வெளிப்பட வேண்டும். ஆனால் பாருங்கள், கடவுளை ஆலயத்தில் சென்று சந்திக்கும் பொழுது இந்த ஏழு எண்ணங்களுமே ஒரே அடியாக வெளிப்படுவது ஏன்? பாசம், நேசம், மரியாதை, பக்தி, எல் நேர்மறையான எண்ணம் என்று எல்லாமே ஒரே அடியாக வெளிப்படுகிறது. ஏன் அப்படி? ஏனென்று கேட்டால், கடவுள் எல்லாமுமாக இருக்கிறார். ஆகவேதான் அவரை சந்திக்கும் போது மட்டும் நமக்கு எல்லா எண்ணங்களும் ஒன்று சேர்ந்து வருகின்றது. இது நேர்மறையான எண்ணம். ஒருவேளை கடவுளை சந்திக்கும் பொழுது எனக்கு பயம் ஏற்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். என்ன பொருள்? என்னிடம் பாவம் இருக்கின்றது அல்லது நான் ஏதேனும் தவறை செய்திருக்கிறேன் என்பது பொருள். அப்படி அந்த நிலையில் கடவுளை நான் சந்திப்பது எனக்கு உள்ளுக்குள் ஒரு கூச்ச உணர்வை உண்டு பண்ணுகிறது என்று கேட்டால், நான் அந்த பாவ எண்ணத்தை களைய வேண்டிய நிலையில் இருக்கிறேன் என்றுதான் ஆமோஸ் இறைவாக்கினர் இன்று நமக்கு எடுத்துச் சொல்கின்றார். ஆகவே கடவுளை சந்திக்கும் பொழுது பயம் வராமல் இருக்க வேண்டும் என்று கேட்டால் பாவத்தை விட்டொழித்து விட்டு ஆண்டவர் முன்பாக போய் நிற்போம். அப்பொழுது நமக்கு மனதைரியத்தோடு இந்த ஏழு எண்ணங்களும் சேர்ந்து வரும்.